தமிழ்நாடு தொல்லியல் துறை பணிக்கு சமஸ்கிருதம் ஏன் தெரிந்திருக்க வேண்டும்? இதுதான் திராவிட மாடலா என்ற ஒரு கேள்வியை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் எழுப்பியுள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ள தொல்லியல் துறை தொழில்நுட்ப பணியாளர் தேர்வுக்கான புதிய அறிவிக்கையில் சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் என்று அறிவித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. சமஸ்கிருதம் தெரிந்திருப்பதுதான் தமிழ்நாட்டின் தொல்லியலை அறிய ஒரே தகுதியா? தமிழ்நாடு தொல்லியல் துறைக்கும் சமஸ்கிருதத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? தமிழ்நாட்டின் தொல்லியலை அறிய தமிழில் புலமை பெற்றிருக்க வேண்டுமா அல்லது சமஸ்கிருதம் தெரிந்திருக்க வேண்டுமா? தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் இத்தகைய அறிவிப்பை யாருடைய உத்தரவின் பேரில் வெளியிடப்பட்டுள்ளது? மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களின் ஒப்புதலின் பேரில்தான் இத்தகைய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளதா? அப்படியென்றால் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கூறியது போல் உண்மையிலேயே ராமரின் ஆட்சியின் நீட்சிதான் தற்பொழுது நடைபெறும் திமுக ஆட்சியா? திராவிட மாடல் என்பது உண்மையிலேயே சமூக நீதியா அல்லது மனு நீதியா? அது மட்டுமின்றி தொல்லியல் துறை பணிக்கு திராவிட மொழி தெரிந்திருக்க வேண்டும் என்று தேர்வாணையம் அறிவித்துள்ளது. அப்படி ஒரு மொழி இருக்கிறதா? தமிழ் மொழி என்று குறிப்பிடுவதில் தமிழ்நாடு அரசிற்கு என்ன தயக்கம், என்ன தடை? திராவிட மொழி என்றால் அது எந்த மொழி என்பதை திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் முதலில் விளக்க வேண்டும். தமிழ்நாட்டில் திமுக 6 முறை ஆட்சிக்கு வந்து 54 ஆண்டுகளுக்கு பிறகு தற்பொழுதுதான் தமிழ்நாட்டின் தமிழ் தெருக்களில் தமிழ் இல்லை என்று யாரும் கூறக்கூடாது என்று ஒரு வெற்று அறிவிப்பை முதல்வர் வெளியிட்டுள்ளார்கள். தமிழ் தெருக்களில் தமிழ் வரவே இத்தனை ஆண்டு காலம் ஆகியுள்ளது. அதுவும் இன்னும் முழுமையாக நிறைவேறிய பாடில்லை. அதற்குள் தமிழ்நாடு அரசு பணிகளில் இருந்து அன்னை தமிழை அகற்ற அரசு முனைவது பெரும் கொடுமையாகும். இதுதான் திமுக அரசு தமிழை வளர்க்கும் முறையா? எங்கள் தமிழ் எதிலும் தமிழ், வீழ்வது தமிழ், நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்பதெல்லாம் தமிழர்களை ஏமாற்றும் வெற்றி முழக்கங்கள் என்பது இதன் மூலம் மீண்டும் ஒருமுறை நிறுவப்பட்டுள்ளது. ஆகவே தமிழ்நாடு தொல்லியல் துறை பணிக்கு சமஸ்கிருதம் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும் என்ற அறிவிக்கையை உடனடியாக திரும்ப பெற்று தமிழில் புலமை பெற்றிருக்க வேண்டும் என்ற அறிவிப்பை தமிழ்நாடு அரசு வெளியிட வேண்டும் என நாம் தமிழர் கட்சி சார்பாக
வலியுறுத்துகிறேன் என்று கூறியுள்ளார்.